டிஸ் வீடியோ இஸ் ஸ்பான்சர்ட் பை எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எஸ்பிஓன்றது ஒரு ப்ரைவேட் கம்பெனி இதோடைய ஆஃபீஸ் வந்துட்டு திருவண்ணாமலையில் வச்சிருக்காங்க இது வந்துட்டு கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் அண்ட் எயிட்டீன்லேருந்துட்டு இந்த கம்பெனி வந்துட்டு ரன் ஆகிட்டு வந்துட்ருக்கு நீங்கள் இதை ஹோம் பேஸ்டு ஜாப் தான் ஹவுஸ் ஒய்ஃபு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் வீட்லேருந்தே ஒர்க் பண்ணலாம் பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணலாம் உங்களுக்கு மோ டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குற காண்டெக்ட் பண்ணிக்கோங்க

sorry, sorry.